Life Horoscope Spiritual நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ 2025 நேற்றுத்தான் மின்னல் அடித்தாற் போல அப்படியே ஆரம்பித்த மாதிரி இப்போ முடிவடைய போகிறது. 2026 புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. ஐயா 2025 எனக்கு ஒரு பெரிய மாற்றங்களை செய்யும்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லை. ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன ஒரு எதிர்பார்ப்புகளை அப்படியே கொஞ்சம் நிறைவேற்றி கொடுத்தாலும் என்னுடைய லட்சியம், என்னுடைய இந்த அமைப்பு, என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், பொருளாதாரம் இதுக்கெல்லாம் பெரிய அளவில் 2025 கை கொடுக்கல. ஆனால் 2026 கை கொடுக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோடு ஜோதிடம் அறிந்தவர்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், இந்த ராசி பலன் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த ஏக்கம், எதிர்பார்ப்பு இருக்கும் என்பது உண்மை. இப்போ 2026 எப்படித்தான் இருக்கும், இதை எப்படித்தான் கணிக்கிறது? பொதுவாக வருட பலன்கள் எப்படி கணிக்கப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இதனுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் இந்த வருட பலன்கள் ஒரு 12 ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறவங்க. உண்மையில இந்த 2026 அப்ப குரு, சனி, ராகு, கேதுக்களுடைய இயக்கங்கள் எப்படிங்க இருக்கு? ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? சனி பகவான் இப்போது மீன வீட்டில் இருக்கிறார். மீனம் என்கின்ற அந்த இறுதி ராசியில் இருக்கக்கூடிய அவருக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த விதத்திலையும் பெயர்ச்சி அமைப்பு இல்லாதனால ஒரே இடத்தில் நிலைத்திருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறதில்லை. அடுத்து 1.5 வருஷம், சனியாவது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியவருங்க. 1.5 வருஷத்துல ராகு கேதுக்கள் மாறிடுவாங்க இல்லையா? இந்த 1.5 வருடத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த 2026 பெயர்ச்சி அமைப்புகள் இருக்கான்னு கேட்டா இருக்குதுங்க. ஆனா இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குதுங்க. என்னங்க விஷயம்? டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அதாவது வருடத்தின் கடைசி மாதத்தின் முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய இந்த அமைப்புல பெரிய தாக்கங்கள் வருஷம் முடிகிற போது தானே ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பி நடக்குது. அப்ப அது வரைக்கும் பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் இருக்காது இல்லையா? ஆகவே சனியாலும் ராகு கேதுக்களாலும் பெரிய தாக்கங்கள் இந்த தடவை மாற்றங்கள் இல்லாத காரணத்தினால் கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் இருக்காதுன்றதான் உண்மை. அப்ப மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வருடாந்திர கிரகம் இது குரு பகவான் தான். மக்களுக்கெல்லாம் நல்லதை செய்யக்கூடிய, அனைவருக்கும் கெடுதலையே நினைக்காத இயற்கை சுபகிரகமான குரு பகவான் இந்த வருஷத்துல பயிற்சி ஆகிறாரா? ஆமாங்க. ஜூன் மாதம் 2ஆம் தேதி தற்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து அப்படியே கடக வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். ஏதாவது இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்கா? வருஷா வருஷம் அவர் பயிற்சி ஆகிறது வழக்கம் தானே, இதுல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கான்னா சர்வ நிச்சயமாக கண்டிப்பாக உறுதியாக எல்லா நிலைகள்லையும் குரு பகவானுடைய வரப்போகின்ற இந்த பயிற்சி உன்னதமான ஒரு பயிற்சி. ஏனென்றால் 12-13 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே அதி உச்சம் என்கின்ற ஒரு உன்னத நிலையை அடையக்கூடிய அமைப்பு இப்போது குரு பகவானால் ஏற்படுகிறது. கடக வீட்டிற்கு மாறக்கூடிய அவர் பெரிய அளவுல உச்சத்தை அடைகிறார். போன வருஷத்தை மாதிரியே பார்த்தீங்கன்னா அதிசாரம்ன்ற நிலைமையில கடகத்திற்கும் சிம்மத்திற்குமாக மாறி மாறி இந்த முறை பயணம் செய்வார். உண்மையை சொல்ல போனோம்னா மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய மூன்று வீடுகள்ல ஒரே இது ஒரு அபூர்வமான ஒன்றுதான். ஒரு வருடத்தில் மூன்று நிலைகள்ல அதிசாரம் என்கின்ற அமைப்புல குரு பகவான் எப்போதோ ஒரு முறை 18 வருடங்கள், 12 வருடங்கள் அல்லது 30, 40, 50 வருடங்கள் என்று அந்தந்த கிரக நிலை இயக்கங்களை பொறுத்து மாறக்கூடிய ஒரு நிலைமை அபூர்வமாக இப்போது வந்திருக்கிறது. அதிலும் அவர் உச்சமாக இருக்கிறார். ஆகவே குருப்பெயர்ச்சி இம்முறை சற்று அதி உயர் நிலையில சாதகமான அமைப்புல இருக்கிறதுனாலையும் இயற்கை சுபகிரகமான குரு பகவான் நல்ல விதமாக மாறப்போறதுனாலையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் போன வருடத்தை விட இந்த வருடம் சாதகமான பலன்களை தருவார்கள் அப்படின்னு தாங்க உண்மை. ஆகவே சகல உயிர்களுக்கும், குறிப்பாக மேஷம் முதல் 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு இப்போது தனித்தனியா எல்லாருக்கும் பொதுவானது இருக்கட்டுங்க, எனக்கு என்னங்க, என் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகளுடைய ராசிக்கு, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகிறது என்கின்ற ஆவலில் இருப்பவர்களுக்கு இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக 2026 ஆங்கில புத்தாண்டு என்ன பலனை செய்யும்ன்றதை பார்த்துடலாங்க. கடகம் கடகராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சுன்னு அடிக்கடி சொல்றேன். சன் டிவிலையும் இதை பற்றி தான் பேசுகிறேன், யூடியூப் சேனல்கள் எல்லாத்துலேயும் தான் பேசுகிறேன். மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பதைப் போல இருந்த அட்டமத்து சனி விலகினாற் போல இருந்தாலும் கூட நிஜமாகவே எனக்கு அட்டமத்து சனி விலகவில்லை. போன வருஷம் நான் சுத்தமாக நல்லா இல்லைங்க. 2025 யார் யார் என்னென்ன சொன்னீங்களோ அதெல்லாம் பலிக்கவே இல்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக நல்லா இருக்கும். புலி வருகிறது புலி வருகிறது என்கின்ற நிலைமை கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் புலி வந்தே விட்டது பாரையா அப்படிங்கிற மாதிரி தான் நிச்சயமா இருக்கும். கடகராசிக்காரங்க எல்லாருமே நல்லா இருக்க போறீங்க. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்தினர் போன 4 மாசம் வரைக்குமே அப்படியே மன உளைச்சல்ல இருந்தீங்க. போன வருஷம் செப்டம்பர் மாசத்துக்கு பிறகுதான் உண்மையிலே கடகராசிக்கார ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அட்டமத்து சனி விலகுச்சுன்றதை நிறைய பேர்கிட்ட நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறேன். நிறைய சேனல்கள்லையும் இதைத்தான் பத்தி பேசியிருக்கிறேன். 2026ஆம் ஆண்டு எல்லாவற்றிலும் இருந்து ஒரு மன அழுத்தத்தை, பணத்தினால கஷ்டப்பட்டவங்க, மனத்தினால கஷ்டப்பட்டவங்க, உடலால கஷ்டப்பட்டவங்க, என்னையா வாழ்க்கை இதுன்ற மாதிரியாக ஒரு சலிப்பு தன்மையோடு இருந்த அட்டமத்து சனி இப்படியெல்லாம் செய்யுமா என்கின்ற அமைப்பில் இருந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அதுலேயும் பெண்கள் அழுத அழுக சும்மா இல்லை, இழக்கக்கூடாததெல்லாம் இழந்து விட்டேன் என்கின்ற மாதிரியாக கடகராசிக்கார குழந்தைகள், சகோதரிகள் எல்லோருமே பட்ட கஷ்டத்திற்கு ஒரு விடிவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல வருஷமா இந்த 2026ஆம் ஆண்டு இருக்குங்க. வழக்கு சாதகமாகும், இதுவரைக்கும் இருந்து வந்த தோல்விகள் விலகும், மிகப்பெரிய அளவுல தன்னம்பிக்கை நல்லா இருக்கும்.
ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்துருச்சுன்னு வைங்க, எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் நம்ம வந்து தாங்கிடலாம் இல்லையா? தைரிய ஸ்தானாதிபதி வலுப்பெறுகிறார். ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு ராசியிலேயே வந்து உச்சகுரு உட்கார போறார், பாக்கியத்தை பார்க்க போறார். அப்ப என்ன நடக்கும் உங்களுக்கு? இது வரைக்கும் வா பிரச்சனை ஒன்று நான் இருக்கணும், இல்லைன்னா பிரச்சனை இருக்கணும். இந்த பிரச்சனையை இந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்றேன் பார் என்கின்ற மாதிரியாக ஒரு 1000 யானை பலம் உள்ளுக்குள்ளே புகுந்து கொண்டார் போல ஒரு மனோதைரியம், உடல் தைரியம், ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, கடன்கள் விலகக்கூடிய தன்மை, தொழில் முன்னேற்றம், இந்த தொழிலை இப்படி செய்யலாம், இந்த தொழிலை அப்படி செய்யலாம், இந்த வேலை இந்த மாதிரி கிடைக்கும், கவர்மெண்ட் வேலைக்கு இது வரைக்கும் எழுதி அரை மார்க்கு கால் மார்க்கு போனவங்களுக்கெல்லாம் அந்த வருஷம் கிடைக்கும். உங்களுக்கே ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான எதிலும் யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல வருஷமா இந்த 2026ஆம் வருஷம் கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். இதெல்லாம் முதல் 5 மாதங்களுக்கு பிறகுன்னு வச்சுக்கலாம். முதல் 5 மாதங்கள் பாருங்க, 8ல ராகு, 12ல குரு. முதல் 5 மாதங்கள், ஏன்னா வருஷம்ன்றது 12 மாசம் கடந்தது. முதல் 5 மாசங்கள் ஏதாவது கிணத்துல கட்ட போட்ட கல்லு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா 12ல போய் குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர் 8ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்த்து சுபத்துவப்படுத்தக்கூடிய தன்மைகள் சில நிலைகளில் பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளை உங்களை ஏமாத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு நிலையில பேராசை பெருநஷ்டம் இல்லையா? ஆக முதல் 4 மாதங்கள் கொஞ்சம் எதிலும் பொறுமையும் நிதானமுமாக அமைந்து பிற்பகுதி 7 மாதங்கள் 8 மாதங்கள் அபாரமான நன்மையை கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் உண்மையிலேயே சாதிக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கிறது 2026ஆம் ஆண்டு கடகத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.